வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் நாம் ஒரு சிறப்பு பதிவாக, ஒரு அற்புதமான பதிவாக பார்க்குறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, பலன்கள், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாம் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ராசியில், அதாவது ஒன்றாம் வீட்டில் இருக்கார். பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறாருங்க. ராகு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடமாகிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. கேது பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் ராசிக்கு பத்திலிருந்து பதினொன்றாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். இது வந்து லாபஸ்தானமாக பார்க்கப்படுது. புதன் பகவான் ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருக்காருங்க. சுக்கிர பகவான் பதினொன்றிலிருந்து பன்னெண்டாம் வீட்டிற்கு மாற்றமடைய இருக்கார். இது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இது. செவ்வாய் பகவான் பன்னெண்டு இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் பன்னெண்டுலேருந்து உங்கள் ராசிக்கு வந்து மாற்றமடைய போகிறாருங்க. இந்த கிரகநிலைகள் இந்த மாதிரி ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில், இந்த சனி திசை காலத்தில் கும்பராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை பார்க்கும்போது பத்துக்குடையவர் பத்திலும், புதன் வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவராக இருக்கக்கூடியவர் வந்து அவரும் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இப்படி இந்த கிரக கூட்டணி என்ன ஆகுதுன்னா பத்தாம் வீடு வந்து வலுப்பெறும் மாதமாக இருக்குது. இது வந்து உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து உங்களுடைய சக ஊழியர்கள், அதிகாரிகளுடைய ஆதரவு, உங்களுடைய ஒட்டுமொத்த ஆஃபீஸும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற உயர்வு, ஊதியம், அதற்கான வெகுமதி அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் புதுசாக ஒரு ஒப்பந்தத்தில் சைன் பண்ணுறீங்க, அதாவது வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதாலும் சரி, புது பிஸ்னஸுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் முதலீடு போடுறதா இருந்தாலும் சரி, புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாமே வந்து இது ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் கொஞ்சம் அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு தேவைப்படும். பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சில தடைகளையும் வீண் செலவுகளையும் கொடுக்கறதுக்கு தயாராகிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருங்க அப்படிங்கிறத தாண்டி பொறுப்புகள் வந்து அதிகமாகும். எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் வேலை செய்யணும். வீட்டில், குடும்பத்தில், வண்டியில் போகும்போது இதெல்லாமே இருக்கும். இதெல்லாமே இருந்தாலும் செவ்வாய் பகவானுடைய ஒரு நன்மை அப்படின்னு பார்க்கும்போது பதவி உயர்வு, மரியாதை உயர்வு இதெல்லாமே கொடுப்பார். வியாபாரத்தை பார்க்கும்போது மாதம் ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பத்தில் இருக்கும்போது எதிர்பாராத லாபம் உங்கள் வியாபாரத்தில் கிடைக்கும். கூட்டாளிகளை வந்து நம்பக்கூடாது அந்த காலத்தில். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. குடும்ப நிலையை பார்க்கும்போது ராகு பகவான் ரெண்டில், அதுவும் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலம், அதோடு குரு பகவான் மூன்றாம் வீட்டில் சகோதர ஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் உங்களுக்கான பேச்சில் வந்து தனி மரியாதை, மதிப்பு எல்லாமே கிடைக்கும். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண முயற்சி வந்து வெற்றிகரமாக மாறும். திருமணமாகி இத்தனை நாள் வந்து சண்டை சச்சரவு இருந்த கணவன் மனைவிக்கு வந்து ஒரு அந்யோன்யம் அதிகமாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து அதிகமாகும்.
குரு பகவான் இந்த மூன்றில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து ஒரு எதிர்பாராத ஒரு குழப்பம், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லாமல் சம்டைம்ஸ் போகிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி குடும்ப சுமை வந்து அதிகமாகிறது, பொறுப்புகள் அதிகமாகிறது, குடும்ப செலவுகள் அதிகமாகிறது, குடும்பத்தையவே நீங்கள் தான் தூக்கி சுமக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் உருவாகும். அதே போல் சகோதரர்கள் வகையில் சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து இந்த சகோதர ஸ்தானத்தில் இருக்கும்போது இது கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ஸோ அந்த சண்டை சச்சரவு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கான பலன்னு பார்க்கும்போது செல்வம், சந்தோஷம் இதுக்கெல்லாம் சம்பந்தமான கிரகம்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் இவர் வந்து பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வீட்டில் வந்து இருப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கை சகோதரிகளுக்கு உருவாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய அத்தனை விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் மாறும்போது சுப செலவுகள் வந்து அதிகமாகும். இந்த நேரத்தில் வந்து சகோதரிகள் வந்து ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருக்கணும். குடும்ப பெரியவர்களிடம் கொஞ்சம் மதிப்பு மரியாதையாக பேச வேண்டிய காலமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை சிம்பிளாக விளையாட்டாக பேசுகிறது வந்து பெரிய வினையாக மாறிடும். ஸோ கவனமாக இருங்க. மாணவர்களுக்குன்னு பார்க்கும்போது அறிவுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டிலும் குரு பகவான் மூன்றாம் வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த காலம் புதன் வலுவாக இருக்கக்கூடிய இந்த காலமாக கருதப்படும் போது இது வந்து நீங்கள் படித்த படிப்புக்கு ஒரு நல்ல மார்க் கிடைக்கும். அதே போல் தொழிற்கல்வி, ஐடிஐ, பாலிடெக்னிக் இது மாதிரி படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய அளவில் வந்து வெற்றி ஆகிறது. அதே மாதிரி இந்த கேம்பஸில் செலக்ட் ஆகி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது எல்லாமே இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். மூன்றாம் இட குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து அலைச்சல், கவன சிதறல், ஞாபக மறதி இதெல்லாம் இருக்கும். ஆல்ரெடி வந்து ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால படிப்பில் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு சென்று படிக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்ச ஆசைப்பட்ட மாணவர்களுக்கு இது வந்து ஒரு சரியான காலம் இருக்கும். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா பெரிய அளவில் வெற்றி அப்படின்னு கிடைக்கும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு சூரிய பகவான் பத்து மற்றும் பதினொன்றில் இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சாதகமான மாதம்னே சொல்லலாம். தலைமை பொறுப்பு வந்து உங்களுக்கு தேடி வரும். கட்சியின் வந்து உயர்மட்ட ஆதரவு, உங்கள் தலைவரனுடைய ஆதரவு, இன்னும் வந்து நேஷனல் லெவலில் உங்களுடைய பேர் பிரபலமாகிறது, மக்கள் செல்வாக்கு அதிகமாவது, இதெல்லாமே இருக்கும். ரெண்டாம் வீட்டு ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு நீங்கள் எதையும் பேசக்கூடாது, அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கணும். இது வந்து ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து கொஞ்சம் களத்தில் இறங்கி நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலைகள் வந்து அந்த அற்புதமான பலன்களை கொடுக்கும்போது ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இது சென்ம சனி, கேது பகவான் எட்டில் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருக்கிறாரு. ஸோ ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நலக்குறை அப்படிங்கிறது இல்லை. இது வந்து சாதாரணமாக வரக்கூடிய உடல் சோர்வு, எலும்பு தொடர்பான பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். எட்டில் வந்து கேது பகவான் இருக்கும்போது எதிர்பாராத மருத்துவ செலவு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன செய்வார்னா கண் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுவது, தூக்கமின்மை கொண்டு வர்றது, இதெல்லாமே இருக்கும். கூடவே வந்து அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கவனமாக இது எல்லாம் கையாளும் போது இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியுங்க. இந்த கார்த்திகை மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றுக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு பரிகாரம் இருக்கான்னு பார்க்கும்போது, வழிபாடுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். இது வந்து குரு பகவானுடைய நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும்போது நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த ரெண்டு நாள் ஏதாவது ஒரு நாள் வந்து பெண் தெய்வ வழிபாடான துர்க்கையம்மன் வழிபாடு, இந்த மாரியம்மன், காளியம்மன், இது மாதிரி உக்கர தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யும்போது ஒரு பெரிய தடைகள் வந்து விலகி போகும், தொழில் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து காணாமல் போயிடும். ஸோ அந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், அதே மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகள் செய்வது ஒரு பெரிய பரிகாரம் இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் கும்பராசி நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில சாதகமில்லாத நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, இந்த பதிவு கார்த்திகை மாதத்திற்கான கும்பராசிக்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னாலுமே இது என்னதான் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம் தான் நூறு சதவீதம் பேசுங்கிறனால உங்கள் சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர் கூட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி எது செய்யறதுனாலும் சுப செலவுகள் பண்ணும்போது அந்த சுய ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு கார்த்திகை மாதத்திற்கான இந்த பலன் வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் விழிப்புணர்வும் மற்றும் ஒரு எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோட நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.